வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜூன் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: தமிழகத்தில் மேற்கு காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் 6ஆம் தேதியும் நாளை ஜூன் 7ஆம் தேதியும் சற்று குறைவான பரப்பில் மழை கிடைத்தாலும் ஜூன் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வடக்கு ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு படிப்படியாக மழையின் தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி வந்தடையும் என்பதால் படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை இப்போது சீராக இருந்தாலும் வரும் ஜூன் 10ஆம் தேதி முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 15ஆம் தேதி தமிழகத்தில் உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மீண்டும் கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை வருகிற நாட்களில் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வருகிற நாட்களில் 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். ஜூன் 10ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 10ஆம் தேதி வரை தமிழகத்தில் 1-2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் இன்று பெரும்பாலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதி லேசான மிதமான மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதியும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை கிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழை, கடற்கரையோரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை, ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், மேலும் வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி, மேலும் மதுராந்தகம், செங்கல்பட்டு இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் 6ஆம் தேதியை பொறுத்தவரை, நாளை ஜூன் மாதம் 7ஆம் தேதியை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சீராக இருந்தாலும் தமிழகத்திலும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் நாளை தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் 7ஆம் தேதியை பொறுத்தவரை ஜூன் மாதம் 8ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலவும். இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை சற்று வட மாவட்டங்களில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் சற்று வட மாவட்டங்களில் கூடுதலான பரப்பில் ஆங்கங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கேரளா, மேற்கு தொடர்ச்சி மலை இந்த இடங்களில் ஆங்கங்கே அங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவில் ஜூன் 8ஆம் தேதி கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்கங்கே ஆங்கங்கே. அதே வேளையில் ஜூன் மாதம் 9ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு காற்றும் அதே வேளையில் வட மாநிலங்களிலிருந்து வரும் வெப்ப நீராவி காற்றும் சந்திப்பின் காரணமாக ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் 9ஆம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்கள் முழுவதுமே பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் கடலோரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் மாதம் 9ஆம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவிலும் சற்று தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது ஜூன் 9ஆம் தேதியை பொறுத்தவரை. ஜூன் 10ஆம் தேதி மேலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரித்து காணப்படும். தென்மேற்கு பருவமழை சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் ஜூன் 12ஆம் தேதி மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசாவில் நிலை கொண்டிருக்கும் என்பதால் மேலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கனமழை என்பது மிக கனமழையாக மாற இருக்கிறது ஜூன் 12ஆம் தேதி. அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, செங்கோட்டை கணவாய் பகுதி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதிகளெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 12ஆம் தேதிகளில். அதே வேளையில் தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜூன் 12ஆம் தேதி. ஜூன் 13ஆம் தேதியை பொறுத்தவரை வெப்பச்சலன மழை என்பது தீவிரம் குறைந்து தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கு விட்டு விட்டு சாரல் மழை, மிதமான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழை, மிக கனமழை, ஒரு இரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது ஜூன் மாதம் 13ஆம் தேதியிலிருந்து. ஜூன் 14, 15, 16 தேதிகள் படிப்படியாக தீவிரமடைந்தாலும் ஜூன் 12ஆம் தேதி வடகிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் சற்று தாமதமாக ஜூன் 16ஆம் தேதி ஒடிசாவுக்கு வடக்கு பகுதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு ஜூன் 18ஆம் தேதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேற்கு வங்கத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை, மிக கனமழை, ஓரிரு இடங்களில் அதிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவாக ஜூன் 12ஆம் தேதி முதல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழையும் ஜூன் 8ஆம் தேதி முதல் பரப்பில் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 8ஐ விட ஜூன் 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் ஜூன் 8ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூன் 10ஆம் தேதிக்கு பிறகு மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும் ஜூன் 8ஆம் தேதி முதல். ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு வடமேற்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பதால் மேலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.